அத்தை, முதல்ல இருந்தே உங்களுக்கு என்ன பிடிக்கவே செய்யாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏன் தெரியுமா உங்களை ரொம்ப பிடிக்கும்? இந்த இவ விண்மீன் இருக்கால.
என்னதான் பேசியான்? லைட்டா ஒட்டி கேட்போம்.
அத்தை, நீங்க வளர்த்த வளர்ப்பு அப்படி அத்தை. விண்மீனை விண்மீன் என் கூட ஓடி வந்த பிறகு கூட எங்க அம்மா அம்மா அம்மான்னு உங்களை சொல்லி அழுதுகிட்டே இருப்பா அத்தை.
அழுதாலாம?
எங்க அம்மா என் மேல பாசமா இருப்பாவ. எங்க அம்மா எனக்கு உயிர், எங்க அம்மா எனக்கு உயிருன்னு சொல்லிட்டே இருப்பா அத்தை. எங்க அம்மைக்கு நிறைய பணம், எங்க அம்மா பாவம் பாவம்னு என்கிட்ட சொல்லிட்டே இருப்பா அத்தை. மாமி, எது உங்களை பிடிக்கும்னு தெரியல மாமி. ஆனா என் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு மாமி. அது எப்ப சரியாகும்னே தெரியாது.
ம்.
அதை இப்ப சொன்னாதான் நல்லா இருக்கு மாமி. உங்களை கேவலப்படுத்திட்டு ஊரு ஃபுல்லா உங்களை கேவலப்படுத்திக்கிட்டு நான் விண்மீனை கூட்டிட்டு ஓடுனேன்ல, அது என் மனசுல இப்ப வரைக்கும் முள்ளு போல குத்திக்கிட்டே இருக்கு மாமி. நான் அப்படி பண்ணிருக்கவே கூடாது. நான் அப்படி பண்ணதுதான் மிகப்பெரிய தப்பு. அப்படி பண்ணாம நல்ல வேலையில இருந்து உங்ககிட்ட நானே வந்து விண்மீனை பொண்ணு கேட்டிருந்தா நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி தரலனாலும் அதுக்கு பிறகு நான் ஒத்துருப்பீங்கல்ல மாமி?
அட அறிவு கெட்ட நாயே, இந்த புத்தி உனக்கு அப்பவே இருந்திருக்கலாம்ல. சீ, ஊரு ஃபுல்லா என்ன கேவலப்படுத்தின பிறகு இப்ப இவனுக்கு அந்த ஞான உதயம் வந்து என்ன பிரயோஜனம்?
நான் பண்ண தப்புக்கு நான் உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா கூட அதுக்கு ஈடாகாது மாமி. இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிருங்க மாமி.
என்ன பண்ற? ஏ எலும்பு எலும்பு எலும்பு.
மாமி, என்ன மன்னிச்சிருங்க மாமி. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் மாமி. என்ன மன்னிச்சு உங்க மருமகனா ஏத்துக்கிடுங்க மாமி.
எலும்புப்பா எலும்புப்பா.
எலும்புதான் மாமி, நான் எலும்புதான். நான் நல்லா சாப்பிட்டு சதை போட்டுருவேன் மாமி கல்யாணத்துக்கு முன்னாடி.
எலும்புன்னு சொல்லல, எலும்புன்னு சொன்னேன்.
மாமி.
ம்.
மாமி, என்கிட்ட நீங்க பேசுறீங்களா? மாமி, நீங்க என்கிட்ட பாசமா பேசுறீங்களா?
ஆமாப்பா எலும்பு.
என்ன மன்னிப்பீங்களா?
மன்னிச்சதுனால தானே என் பிள்ளைக்கு ஒன்று கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு சம்மதிச்சேன்.
இனி இந்த முடிவுல இருந்து மாற மாட்டீங்கல்ல மாமி?
இனி நான் மாற மாட்டேன். மங்காத்தா ஒரு முடிவு எடுத்துட்டானா அதை வந்து பின்வாங்கவே மாட்டா. என் மொவ உன் கூட ஓடி போன உடனே நான் உடனே உங்க வீடை தேடி வந்தேன் தெரியுமா? வீட்டுல யாருக்கும் தெரியாது.
என்ன கதை சொல்லா?
எங்க வீடு தேடி நீங்க வந்தீங்களா?
ஆமா நான் வந்தேன்.
வந்தீங்களா?
சரி உன் வீடு கொஞ்சம் பெரிய வீடா இருக்கும், பார்த்தா கல்யாணம் பண்ணி வச்சு தொலைவோன்னு வந்தேன். பார்த்தா உன் வீடு கூரை வீடு. சரி கூரை வீட்டில் தான் இருக்கா, சரி கொஞ்சம் நல்ல வேலையாவது பாப்பான்னு பார்த்தா ஆடு மாடு கோழி எல்லாம் மேய்ச்சிட்டு நடந்தா அந்த மந்தையில நடந்து நான் உன்னை பார்த்த உடனே சாக்காயிட்டேன்.
அட மங்காத்தா கள்ளி,
அந்த ஆளு தான் இனி அவளை கல்யாணம் பண்ணி தந்து அவளும் கஷ்டப்படுவாளேன்னு பயத்துல திருப்பி ஓடி வந்துட்டேன்.
மாமி, நான் ஒரு ஆஸ்பத்திரியில நர்ஸா வேலை பார்த்தேன் மாமி. அந்த வேலையை விட்டுட்டு வந்துதான் சரி கொஞ்சம் விவசாயம் பண்ணுவோம்னு பார்த்தேன். திரும்பி இப்ப நர்ஸா வேலை பார்க்க மாமி, கை நிறைய சம்பாதிக்க மாமி.
சரி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கொஞ்சம் ஈகோ கூடுதல், அதான் பிரச்சனை.
இப்பவாவது ஒத்துக்கிட்டியே, அது போதும்.
உன் பிளான் தானே இது, வாங்க.
மங்காத்தா ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் மனசு இப்பதான் சந்தோஷமா இருக்கு மங்காத்தா. ஐயோ என் மங்காத்தா.
ம் பெரிய சந்தோஷம்.
மாமா, நீங்களே என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மருமகனே எதுக்கு காலில் இல்ல, எழும்புங்க எழும்புங்க மங்காத்தா.
நான் பஸ்ல இருக்கேன்.
மாமி, என்ன மாமா இப்பதான் ஒழுங்கா பேசினாவ, அதுக்குள்ள போயிட்டாவ மாமி.
அவ அப்படிதான், அவளுக்கு கேரக்டர் மாறவே செய்யாது. இருந்துட்டு போட்டு கல்யாணத்துக்காக சம்மதிச்சால அது வரைக்கும் சந்தோஷம்.
மாமா, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்ப மாமா. மாமி என்கிட்ட சிரிச்சு பேசிட்டாவ மாமா. ஐயோ.
லே ட்ரீட் வெத்தல.
ட்ரீட் வைல? பாஸ், என்ன பாஸ், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதா? நான் தான் சொன்னேன். மாமா, ட்ரீட் வைங்க மாமா.
ஆமா ஆமா, ட்ரீட் வைங்க, ட்ரீட் வைங்க, எங்க எல்லாருக்கும் ட்ரீட் வைங்க.
மாமா, நான் எல்லாருக்கும் ட்ரீட் வைக்கிறேன் மாமா.
மருமோனே, நான் வைக்க மருமோனே.
ஆ, மனசு எல்லாரும் ட்ரீட் வைங்க, ஒண்ணும் இல்ல. பாஸ், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க பாஸ். இப்பவே இந்த இடத்துல நான் உங்களுக்கு வாங்கி தரேன் பாஸ். என்ன வேணும்?
எனக்கு முட்டை பப்ஸ்.
கருமம் பிடிச்சவங்க, எப்ப பார்த்தாலும் முட்டை பப்ஸ். எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், முட்டை மிட்டாய். எனக்கு முட்டை மிட்டாய், பிரௌனி, அப்புறம் தம்மடன் ஒரு கேக்கு, அதிரசம், அதெல்லாம் வாங்கி தாங்க. நல்லதுமே. லே, முட்டை மிட்டாயா, தம்மடையா, பிரௌனியா, லே எங்கல?
லேய், நம்ம Sree's Channel அட்மின் பண்றாவல்ல, அவங்க கிட்ட இருந்து வாங்கி சாப்பிடுவோம்ல. Order போட்டு அடுத்த நாளே நம்ம கைக்கு வந்துரும்.
ஆமால, அந்த ஃபுட் சேஃப்டி லைசென்ஸ் எல்லாம் வாங்கிட்டாவல்ல, FSSAI certificate. ஆ, ஆமால, என்ன ருசியா இருக்கு தெரியுமா முட்டை மிட்டாய். நாக்குல வச்சோன்னா அப்படி கரைஞ்சு உள்ள பேரும் பத்துக்க. ஐயோ, அத நினைச்சாலே எனக்கு நாக்கெல்லாம் ஊறு. லே, தம்மடே சூப்பரா இருக்கும்ல, தேங்காய் பால் மணத்தோட ரொம்ப டேஸ்டா இருக்கும்ல.
அப்ப எனக்கு பிரௌனி. எனக்கு நிறைய சாக்லேட்ஸ் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு பிரௌனி வேணும்.
மாமா மாமா, அப்பதான் Sree's Channel அட்மின் கிட்டே எங்களுக்கு கொஞ்சம் நட்ஸ் போட்ட பிரௌனி, அப்புறம் தம்மடை, முட்டை மிட்டாய், அதிரசம்லாம் Order கொடுத்தாங்க மாமா. அதுவே எங்களுக்கு பெரிய ட்ரீட் மாமா. ஐயோ, சாப்பிடணும் போல இருக்கு மாமா.
Order போட்டுட்டா போச்சு. எப்படி மருமோனே Order போடணும்?
ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் போடு மாமா, அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ what's app பண்ணியோ Order போடலாம். எங்களுக்கு நீங்க அதே வாங்கி தாங்க போதும், சரியா? ஓகே பாஸ், உங்களுக்கு ட்ரீட் ரெடி.
அனிஸ் மருமோனே, விண்மீன் கிட்டே சர்ப்ரைஸா போய் சொல்லணும் பார்த்துடுங்க.
சாரி மாமா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன் பாஸ் சொன்னீங்க? நீங்க ஏன் சொன்னீங்க விண்மீன் கிட்ட? அவ கேட்டா சந்தோஷப்படுவாளேன்னு சொல்லிட்டேன்ல. ஓட்ட வாய் பாஸ், ஓட்ட வாய் பாஸ், போங்க பாஸ். எப்படி ஏன் தெரியாதுன்னு போகுவே தல, சும்மா கிட.
எனக்கு என் மங்காத்த ஒத்துக்கிட்டது கடவுள் ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கப்பா. என்ன சந்தோஷமா இருக்கு. இங்க நம்ம மூணாருக்கு வந்தது ஏதோ ஒரு விதத்துல நல்லதா போச்சு.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மூணாருக்கு நம்ம நாகர்கோயில ஸ்காட் காலேஜ்ல இருந்து டூருக்கு வந்திருக்காவ. அந்த பஸ் நல்லா ஸ்பீடா போனதுல அப்படியே கவுந்து ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு அண்ணனும் இறந்து போனாவ தெரியுமா?
ஐயோ
நம்ம இனி திருப்பி போச்சுல பத்திரமா போயிடணும். பயமா இருக்கு இதெல்லாம் கேட்க சில.
பாவம், இனி இப்படி இந்த ஆக்சிடென்ட் நடக்காம கடவுள் காப்பாத்தணும்.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம் அமைதியான வெள்ளம் வந்தால் ஆடும்.
எப்போ இப்பதான் தனியா இருக்காப்பா இவா.
காற்றினிலே கடலினிலே கலங்க வைக்கும் இடையினிலே.
சின்ன பொண்ணு
வாங்க வாங்க, இதுல இருங்க.
எப்போ பார்த்தாலும் உன் கேங்கு கூடயே இருக்கா, இப்பதான் தனியா இருக்கா நீ.
அவைய ரெண்டு பேரும் குளிக்க போயிருக்காவ. எனக்கு குளிக்க பிடிக்காதுல்ல, அதனால குளிக்காம இதுல வந்து இருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு குளிக்க வேண்டியதுதானே?
ஏற்கனவே குளிர் தாங்க முடியல, இனி குளிக்க போனேன்னு வச்சுக்கிட்டோம் அப்படியே பாத்ரூம்ல சிலை மாதிரி உறைஞ்சு நிற்பேன், ஐஸ் கட்டி மாதிரி.
ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சாலது உன் வாய் மூடுவான்னு செக் பண்ணுவோமா சின்ன பொண்ணு?
செத்து போயிருவேன் கிறுக்கா, ஏ கிறுக்கா செத்து போயிருவேன். கிறுக்குங்க நாங்க பேசிட்டு இருக்கிறாரு.
சின்ன பொண்ணு ஏன் சாத?
சரி இப்ப என்ன என்ன தேடி வந்திருக்கா ஆளு?
சின்ன பொண்ணு நம்ம லவ் பண்ணும்போது எவ்வளவு ஆசையா பாசமா பேசுவோம் பத்தியா சின்ன பொண்ணு. இப்ப எல்லாம் அப்படியே எல்லாம் போயிட்டு பத்தியா சின்ன பொண்ணு.
மாலை நேரம் ஆற்றங்கரை ஓரம்.
ஓஹோ ஓஹோ,
நிலா வந்ததே நிலா வந்ததே.
ஆ ஆ அப்புறம் அப்புறம் அப்புறம்
நானும் காலம் போக்க தோணும்.
என்ன திடீர்னு ஒரே ரொமான்டிக்கா இருக்கு?
இல்ல சின்ன பொண்ணு, நான் ஒரு புக்ல படிச்சேன் பாத்துக்க.
என்னது?
சின்ன பொண்ணு இப்ப நம்ம சாவோன்னு வச்சுக்க சின்ன பொண்ணு, அதுப்போ நம்ம உடம்பு தான் கெட்டு போவோமா, உயிர் அடுத்த உலகத்துல போய் வாழறதுக்கு ரெடி ஆயிருமா சின்ன பொண்ணு. நீ ஏன் முறைக்கா?
அப்போ நீ செத்த பிறகு உன் உயிர் அடுத்த உலகத்துல போய் வேற கூடயே வாழும்.
அடப்பாவி, அப்படி சொல்லலடி.
பின்ன நீ என்ன சொல்ல வந்த? ஆ, நீ செத்துருவியான், உன் உயிர் அடுத்த உலகத்துல போய் வாழ போவான். ம்,
அப்படி இல்ல சின்ன பொண்ணு, இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வேற எங்கேயாவது வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். அங்க நம்ம உடம்பு செத்துருக்கோம். அந்த உயிர் தான் இங்க வந்து நான் இப்போ உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்போ நீ போன ஜென்மத்துல வேற யாரையோ கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தியிருக்கா.
சின்ன பொண்ணு நான் என்ன சொன்னாலும் ஏன் சின்ன பொண்ணு இப்படி குதர்க்கமாவே பேசியா?
நானும் பாசமா வந்து கிட்டே இருந்து கையை பிடிச்சி பாட்டு பாடியானு பார்த்தா அவன் எனக்கு பாடக்கிட்ட வழி வச்சிருக்கான். அவன் செத்துக்கிட்டு அடுத்த உலகத்துல போய் வேற எவ்வளையோ கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறானா.
கடவுளே சின்ன பொண்ணு, நான் அப்படி சொல்லவே இல்லை சின்ன பொண்ணு.
நான் என் போக்குல வந்திருந்து பாட்டு தானே பாடிட்டு இருந்தேன். நீ இப்ப வந்து என்ன டென்ஷன் ஆக்கிட்டா, என் மனசுல நிம்மதி இல்லாம ஆக்கிட்டா. ஏன் இப்படி ஆக்கா நீ முண்டை கண்ணா, நீ எதுக்கு இப்படி ஆக்கா? கண்ணை உருட்டாத.
சின்ன பொண்ணு நான் அடுத்த உலகத்துக்கு போனா கூட நான் செத்துருவேன் சின்ன பொண்ணு, நீ இல்லைன்னா.
பொய்.
சத்தியமா சின்ன பொண்ணு, அதுதான் சொல்ல வந்தேன். அடுத்த உலகத்துக்கு என் உயிர் போனா கூட நீ அந்த உலகத்துல இல்லைன்னா சத்தியமா அந்த உலகத்துக்கு போகாம செத்து போயிருவேன் சின்ன பொண்ணு.
நிஜமாவா?
ஆமா சின்ன பொண்ணு, அதுதான் சொல்ல வந்தேன். நீ இல்லாத உலகத்துல என்னால வாழவே முடியாது சின்ன பொண்ணு.
நீ கேட்டால் உலகத்தை நான் வாங்கி தருவேனே, நீ இல்லா உலகத்தில் நான் வாழ மாட்டேனே.
லவ் you Purusha.
Love you பொண்டாட்டி. சின்ன பொண்ணு நீ எப்போ பார்த்தாலும் அவிய ரெண்டு பேரும் கூடயே சுத்திட்டு இருந்தியா? எனக்கு உங்ககிட்ட தனியா பேசணும், உன்னை கொஞ்ச நல்லா ஆசையா இருந்து சின்ன பொண்ணு.
நம்ம மூணாருக்கு ஹனிமூனு கூட வந்தது கிடையாது, இப்பதான் வந்திருக்கோம். இங்க நம்ம ஜாலியா அழகா பேசி சிரிச்சு சந்தோஷமா சுத்திட்டு இருக்கலாம்ல. நீ ஏன் அவிய கூடயே சுத்துக?
அட கிறுக்கு மனுஷா, முதல்லயே இதை சொல்ல வேண்டியதானே. நான் அழகா உன் கூடயே சுத்தி இருப்பேன்ல. போ, அவ்வளோ கூட போனா ஏதாவது திங்கிறது கிடைக்குமேன்னு தெரிஞ்சேன். இல்லாம என் தங்கத்தையே செல்ல ஜோக்கா என்ன விட்டுட்டு போவேனா? இனி போக மாட்டேனே. இனி உங்க கையை பிடிச்சிட்டு உங்க கூடயே சுத்தேன்.
சின்ன பொண்ணு.
என்னம்மா?
சின்ன பொண்ணு.
உங்க தோல்ல சாஞ்சிக்கிட்டா புருஷா.
சாஞ்சிக்க சின்ன பொண்ணு.
ஜோக்கு, இனி சொல்லப்படாது இப்படியெல்லாம், அடுத்த உலகம் அங்க போய் வாழுவேன்லாம்.
சொல்லவே மாட்டேன் சின்ன பொண்ணு.
சரி, பக்கத்துல ஒரு பீஸா கடை இருக்கு, அந்த கடைக்கு போயிட்டு வருவோமா?
அதுக்கு தான் தொல்லை சாஞ்சியோ?
ஆமா.
ஒன்னெல்லாம் வா.
ரெண்டு பீஸா வாங்கணும், ஒன்று உமக்கு ஒன்று உனக்கு. ஒன்று வாங்கிட்டு ஆளுக்கு பாதி பாதிலாம் சொல்லக்கூடாது, கோவம் வந்துடும் எனக்கு.
ஏம்மா ஒண்ணு வாங்கி உனக்கே தந்துறேம்மா, நீ மொத்தமா தின்னு உன்னால முடிஞ்சுனா. வாம்மா போ.
அப்பா வாங்கி தந்துட்டாரப்பா. பீஸா பீஸா மன்மத பீஸா.
அந்த வெத்தலை நல்ல பையன் தான். நம்ம இவ்வளவு நாள் கோவப்பட்ட பிறகு கூட அந்த பையன் நம்ம திருப்பி கோவமே படல. பாவம், காலெல்லாம் வந்து விழாம். என்ன மனசு சந்தோஷமா இருக்கு. ஐயோ நல்ல பையன்.
அம்மே.
என்ன குட்டி லட்சுமி ரெண்டு திங்கிறது ஒன்றும் கிடைக்கலையா?
நீ உன் மூத்த மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டியோ, அந்த சந்தோஷத்துல இருந்து இதுல வந்து பல்ல காட்டிட்டு இருக்க. ரொம்ப நாளைக்கு பிறகு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கா, உன் மகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டுன்னு. நான் மட்டும் மண்ணா வேற நல்லா.
என்னட்டி வேணும் உனக்கு?
மஞ்ச மண்டை எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா மாட்டியா?
லட்சுமி கிரைண்டர் உட ரிப்பேர் ஆக்கிருவேன் போத்துக்க. ஓடி பேரு. அவன் இனி நம்ம வீட்டுக்கு இல்ல. உனக்கு நல்ல பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். உன் சோழிய பாரு. வீட்டுக்கு போன உடனே விஜயவாடாக்கு ஓடி பேரு. அங்க போய் படிக்கிற வேலையை பாரு.
அம்மே, நீ தானே அம்மே வர சொன்ன, இப்ப அங்க போகல.
திங்கதுலயே குறியா இருக்கும் சின்ன லட்சுமி கிரைண்டர். அங்க போ, போய் ஒழுங்கா படிச்சு டிகிரி வாங்கக்கூடிய வழியை பாரு. ஃபுல்லா டிகிரி காப்பி குடிக்கிறதுலயே குறியா இருக்காத. திங்கணும் திங்கணும் திங்கணும். இவன் மஞ்ச மண்டையா மஞ்ச மண்டா போட்டியங்க.
என்கிட்ட நீ பேசவே செய்யாத.
ஆமா, பேசலன்னு எனக்கு சோறு கிடைக்காது. போட்டியங்க குட்டி லட்சுமி கிரைண்டர்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. Bye celebrities. Love.